ஈழத்து சிதம்பரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சிதம்பரம் தமிழ்நாட்டிலே உள்ள சிதம்பரம் நினைவூட்டுவதற்காக.
சுனாமி நேரம் இங்கே மட்டுமே இல்லை தண்ணி நின்றது. இங்கே வேற
ஊர்ல என்ன ஒரு சிக்கல் என்னன்னா வாகன வசதிகள் ரொம்ப குறைவா இருக்கு.
ஓ, வந்து காரைநகரை சுற்றி காட்ட போகிறேன்.
வாகன வசதிகள் காரைநகர்
காரைநகர் காரை தீவு, கிட்டத்தட்ட ஒரு தீவு தான் அது, பெரிய தீவு, பல வரலாறுகளை கொண்ட தீவு.
அதை தான் பார்க்க வேண்டும் என்று
இங்கே இதுதான் முதலாவது பாலம்.
அவருக்கு கொஞ்சம் சில
ஐயா, முதலாவது பாலத்திலேக்கு கூட்டி கொண்டு வந்திருக்கேன். சுனாமி நேரம் இங்கே மட்டுமே இல்லை தண்ணி நின்றது.
வலை வீசி வலை வீச போறீங்க தானே?
இப்போ வந்த நீங்கள், இப்போ வந்த நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்த நீங்கள், சாப்பிட்டுட்டு வந்த நீங்கள். சரியா, அப்படி சுற்றி பார்த்துட்டு வாரோம். நன்றி. நடந்து போய் நம்ம ஒன்று ஒன்று இன்றைக்கு அமைதியாக இருக்குது. காரைநகரை பற்றி என்ன கேள்விப்பட்டிருக்கிறீங்க இவ்வளோ காலம்?
காரைநகர் காரைநகர் சொல்லுவாங்க, அது எங்க இருக்குன்னே தெரியாது. நான் நினைச்சேன் காரைநகர்ங்கிறது ஒரு டவுன் தான் போல இருக்குன்னு நினைச்சேன். தீவை ஒட்டி இருக்கிறதுங்கிறது முதல் முறையா பார்க்குறேன். ஆனால் யாரும் இந்த இடத்தை பற்றி சொல்வார்களே தவிர தனியாக வர இயலாது தானே.
ம் ம்
ஒரு அயல்நாட்டிலிருந்து வந்திருந்த இந்த காலத்திலே அந்த நேரத்திலே பார்க்கும் பொழுது பார்க்க முடியாமல் போனது. முன்பு இந்த புலிகள் பிரச்சனைகள் இருந்த பொழுது, இப்பொழுது அமைதியான திரும்ப போது பார்க்கலாம் என்றால் இதுவரையில் யாரும் இந்த திட்டத்தையே சொல்லவில்லை. காரைநகர் என்று குறிப்பிடவே மாட்டார்கள். நல்லூர் காட்டுவார்கள். அடுத்து இரண்டு இடங்களை காட்டிவிட்டு உடனே சென்று விடுவது வழக்கமாக இருக்கிறது. அது சரியல்ல தானே. முழுமையாக ஒரு இடத்தை பார்க்காமல் அந்த இடத்தை பற்றி சொல்வது நியாயம் அல்ல, தர்மம் அல்ல.
வல்லம். நீங்கள் அப்படி அங்கே என்னன்னு சொல்கிறது? போட் வல்லம், போட் சௌமியா. இங்கே தான் போட் செய்கிற ஜாட் இருக்கு, பெரிய ஜாட்.
இங்க
இதுல இருந்து கொஞ்சம் உங்கள் தொங்கலுக்கு போகணும். காரைநகர் தான்.
இல்லை, இது வந்து இப்போ முன்னாடி வந்து அவங்க இங்கே தயார் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓ,
ஒரு காலத்துல இதெல்லாம் நல்லா செழிப்பா இருந்திருக்கு, செழிப்பா இருந்திருக்கும்.
செழிப்பாக இருந்தது.
எப்படின்னா உங்களுக்கு கடல் சார்ந்த வாணிபம் நிறைய பண்ணியிருக்காங்க, விவசாயம் இருக்கு.
ஓ ஓ
200 வருஷமா அந்த 100 வருஷத்துக்குள்ள நிறைய மாற்றம்
ம்
நிறைய மாற்றங்கள் ஆயிருக்கு.
ஓ
மக்களுடைய மனநிலை மாறி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
எனக்கு சொல்ல தெரியல என்ன காரணம்னா.
ஒரே ஒரு பிரச்சனைன்னா குடி தண்ணீர் பிரச்சனை. அப்பப்போ சில சில இடங்கள்ல மட்டும்தான் குடி தண்ணீர்.
உண்மை இருக்கும். என்ன காரணம், அவங்க இன்ன வரலும் சில பொருளுக்கு அவங்க வந்து தயாரா இல்லை.
ம் ம்
அந்த பக்கம் இருக்கலாம், கொஞ்சம் அடர்த்தியா இருக்கும், அப்படியே அப்படியே அலாலையா இருக்கும். உங்களுக்கு வந்து சிதம்பரத்துல பிச்சாவரம் பிச்சாவரம்.
ஓ தெரியும், அந்த போன நான் பிச்சாவரம் நல்லா இருக்கு. படம் எடுத்தவே இல்லை அங்கே, நிறைய ஃபிலிம்ஸ் எடுக்கிறவே இல்லை.
ஆமா, இதே கணிலாம் அங்கதான் அடுத்தது.
ஆனா அது இந்த அளவுக்கு அது மரம் பெரிய பெரிய மரங்களா வளர்ந்து அலையாட்டி.
இதே வீணை. அதுதான் சொல்ல அலையாற்றின்னு சொல்கிறது.
ஓ.
அலையாற்றி வந்து உங்களுக்கு அவ்வளோ பெருசாக இருக்கும். அது வந்து கனிகள் தரலன்னா கூட இது அரணாக இருக்கும் உங்களுக்கு. திடீர்னு இப்போ நீங்கள் அவர் சொல்கிறாங்க இல்லையா, கடல் கொந்தளிப்புங்கிறதுலாம், கடல் கொந்தளிப்புலாம் இப்போ சமீப காலமாக தான் கேள்விப்பட்டுருக்காங்க.
ம் ம் ம்.
அது அப்படி மட்டும் இல்லை, பூம்புகார் காவிரி பூம்பட்டினம் அழிந்ததுக்கு காரணமே கால்கோள்னு சொல்லக்கூடிய சுனாமி தான்.
சுனாமி.
அது பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே நடைபெற்றது. அதே மாதிரி குமரிக்கண்டம்ங்கிறது தான் தனியாக பிரிக்கப்பட்டது தான் இந்த இலங்கை.
இலங்கை. ஓ, அது பிரிக்கப்பட்டது.
இதுதான் சொல்லப்படுறது வரலாறு.
ம். ஓ
அது ஆராய்ச்சியாளர் ஒரிசா பால் இருந்தார், அதுக்கப்புறம் மற்றவங்களாம் இருந்தாங்க.
ஓ.
இப்போ ஒவ்வொருத்தராக காலமாகி எல்லாருடைய ஆராய்ச்சிகளும் முற்று பெற்றதான்னு சொன்னால் முற்று பெறலை. ஒருவேளை இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம், இப்படி இருந்திருக்கலாம்.
இருக்கலாம். ம்
இப்போ நம்மளுக்கு நான் என்னை பொறுத்தவரையிலும் என்னுடைய பார்வைகள் வேறு, மற்றவங்களுடைய பார்வைகள். வியாபாரிகள் வியாபாரத்தை மட்டும்தான் யோசிப்பான், பணம் பணம் சேர்ப்பான் அடுத்த தலைமுறைக்காக.
ம்
பணம் அவசியம். அதே நேரத்தில் நம்ம செய்திகளை சேகரித்து நம்முடைய விஷயத்தை எங்கேயாவது ஒரு இடத்துல பதிவு பண்ணும்போது அந்த பதிவானது நிச்சயம் கண்டிப்பாக எதிர்காலத்துக்கு உதவும்.
ம்.
இப்போ
உண்மைதான்.
அது
அது ஹோட்டல்
அந்த காரைநகர பிரதேசம் வரவேற்கிறது
போடுங்க. இதெல்லாம் மழை காலங்களில் வந்தால் தண்ணி நீங்க நல்லா ஒரே கொக்கு அல்ல பறவை இல்லை, ரொம்ப பெரிய பறவை வந்து நிற்கிறது.
இருக்கும். ஆனால் வண்டியில் மழையில் வர விஷயத்தில்
பார்ப்போம், நேரம் கிடைச்சா பார்ப்போம்.
லெமன் கில் கோட்டைன்னு ஒன்று இருக்கிறது.
வலந்தர சந்தியா காரண சந்தியா ரோட்டை ஆக்கள் கூட இங்கே ஒரு கோவில். நானே கனகாலம் வந்து ஞாபகம் இல்லை எனக்கு. இதுதான் இங்கே இருக்கிற கொஞ்சம் பிரபஞ்சமான பள்ளிக்கூடம். காரணம் இந்து
காரைநகர் இந்து கல்லூரி.
இவர்கள் போயிடும். இந்தியாவில் மெமோரியல் ஹால் எல்லாம் சாமான் எல்லாம் பண்ணுறாங்க.
ஆமாம்,
இந்த ரோட்டும் போட்ட வாடி இல்லை, எவ்வளோ காலமாக வச்சுக்கிறாங்க.
அப்படியே புடவையில திரும்பி புடவையில போல்.
மழை வந்தால் நல்லா வெள்ளம் நிற்கும் இந்த இடத்துல. கடை விளத்து சிதம்பரம். இப்போ அன்னையோட குட்டி சிதம்பரத்துக்கு போகிறோம். கட்டி நல்லா இருக்கு.
ஒருத்தர் தான் பாறார் ஐயா ஒரு ஆள் ரோட்டில். என்ன நினைக்கிறீங்க அந்த ஊர் போய் கொண்டு அந்த இடத்த பற்றி பார்க்க எப்படி இருக்கு?
வனாந்தரமாக இருக்கிறது.
ஓ
ஆனால் மிக தெளிவாக இந்த சாலை அமைந்திருக்கிறது.
ஓ
முன் சாலையெல்லாம் மேடும் பள்ளமாக இருந்தது. இங்கே நவீனப்படுத்தி இருக்கிறார்கள்.
காரணம் பீச் பீச்
இருக்கலாம், எனக்கு சரியாக சொல்ல தரவில்லை. ஆனால் இங்கே நல்ல ஒழுங்கான மண்டபம், கட்டடம் எல்லாம் எழுப்பியிருக்கிறார்கள்.
பழைய காலத்து வேலி அமைப்பு கூட.
கேரளாவை ஒட்டி சில இடங்கள் அமைந்திருக்கிறது. வீடுகளுக்கு முன்பாக யானைகளும்
சிதம்பரம்
காளைகளும் இடம்பெற்றிருக்கிறது. இது ஒரு நல்ல அறிகுறி. ஏனென்றால் எதையும் வளர்க்க முடியாது என்பதை அறிந்து கொண்ட பின்பு அன்னம் மற்றும் யானை மற்றும் காளைகள் இருப்பது சிறப்பான ஒரு விடயம்.
பனை வழியா பனை இந்த பனை மரத்தை பார்க்க உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது?
பனைமரம், அது பனைமரம் தான் நான் முதன் முதலாக பார்த்தேன். நீங்கள் விமானம் இறங்கும் பொழுதும் அதை தான் பார்க்கலாம்.
மரங்கள் கூட இருக்கு, பெரிய பெரிய மரங்கள்.
ஆமாம், நிலா கல்வி நிலையம்.
ஆனா பாருங்க, இவ்வளவு நேரம் வந்து நாங்களும் ஒரு ஜனத்தை ஒரு ஆள் ரெண்டு பேர் அவ்வளவுதான்.
யாருமே இல்லை, அவ்வளோதான்.
வேற வேற இடங்களுக்கு மாறி
அது உங்களுக்கு மக்கள் அடர்த்தியாக இல்லை.
பழைய காலத்து
வீடு, அந்த வீடு
ஆனா அந்த இங்க இங்க இருக்க மாட்டாங்க.
நம்ம இருக்க மாட்டாங்க. தான் அதுதான் பெரிய.
எல்லாம் எல்லாம்
ஒரே ஒரு நபர் சென்று கொண்டிருக்கிறார்.
பழைய காலத்து வீடுகள்.
இது மொட்டையடிக்கப்பட்ட வீடு.
ஓ இது பெயர் மல்லிகை சேவகர்.
மல்லிகை சேவகர்,
இங்க இதுல இலந்தை சாலை வீதி இது பெயர்.
இலந்தை சாலை வீதி.
வித்தியாசமா இருக்கு அந்த ஏதோ கருத்தோட இருக்கு.
ஆமாம், கொஞ்சம் நவீனப்படுத்திருக்காங்க இந்த வீட்டை, பழைய வீட்டை.
பீச்சுக்கு போட்டு சிவன் கோயிலுக்கு போகும்போது சிவன் கோயிலுக்கு
ஏ
யூடியூப் போகும்போது இந்த நொடி கல்ச்சர் சென்டர் கல்லு தவறு அந்த இது கல் கல்
ஆ அதுதான் சொன்னீங்க இல்லையா, கல் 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 எனவே அது கண்டிப்பாக
நடக்கிறதுக்கு பக்கத்துல இருக்கு ஈழத்து சிதம்பரம்னு சொல்ற அந்த கோயில் அடிக்கு தான் போக போறோம். இவர்கிட்ட கேட்டு பார்ப்போம் ஐயாட்ட, என்ன நினைக்கிறீங்க அந்த பேரை வச்சு ஈழத்து சிதம்பரம் கேள்விப்பட்டிருக்கீங்களோ?
சிதம்பரம் தமிழ்நாட்டிலே உள்ள சிதம்பரம் நினைவூட்டுவதற்காக ஈழத்து சிதம்பரம் என்று பெயர் வைத்திருப்பார்கள் என்று நான் கருதுகிறேன். சிவன் தான் முழு முதற் கடவுள். சைவ சித்தாந்தத்திலே சொல்லப்படுவது தென்னாட்டுடைய சிவனை போற்றி என்பார்கள். எனவே நமது வழித்தோன்றல்கள் எல்லோரும் முன்பாகவே அவர்கள் ராஜராஜ சோழன் காலத்திலிருந்தே இருக்கிறார்கள் இவர்கள் சொல்வது போல். ஏனென்றால் இலங்கை, குறிப்பாக சொல்லப்போனால் வடபகுதி, அந்த பகுதியிலே நீங்கள் பார்க்கும் பொழுது தலைநகரம் என்பது வேறு, இது எங்களது தமிழகத்தை ஒட்டிதான் அனைத்தும் இருக்கிறது. தமிழில் சிறப்பாக தெளிவாக பேசி வருபவர்களே யாழ்ப்பாணம்தான் முதலிடம் என்பதை நான் 50 ஆண்டு காலமாக அறிவேன். இந்த இடத்திற்கு வருவதற்கு எனக்கு ஏறக்குறைய இந்த 64 வயதிலே தான் முடிந்தது. ஏனென்றால் அனைத்தும் உடனடியாக அமைந்து விடாது. காரைநகர் ஈழத்து, இப்படி சொல்கிறார்களே ஈழத்து சிதம்பரம் என்று, ஈழத்து சிதம்பரத்திற்கு வருவதற்கும் எனக்கு ஒரு பேராக அமைந்தது இந்த பயணம். ஒரே நேரத்தில் 2 கல் மாங்காய் என்பார்கள். எனவே ஃபெரியிலே வந்தது ஒரு விதத்திலே நல்லது. தேர்ந்தெடுக்கப்பட்ட இடமும் சரியான இடம்.
கதை
அப்படிப்பட்ட சூழலிலே நான் இன்று இங்கு வந்திருப்பது மிகப்பெரிய மகிழ்ச்சியை உண்டாக்குகிறது. நுங்குகள் கீழே விழுகி வர்றதுங்கிறது பெரிய
பழைய பீச் போட்டோ எடுப்போம். பாட்டி ம் இல்லைங்க, இல்லை ஃபோட்டோ எடுப்போம். காரைநகரில் இருக்க ஈழத்து சிதம்பரம் கோயில் அடிக்க வந்து நிற்கிறோம். இப்போ உள்ள மணிவாசகர் சபை முன்னுக்கு போக மாட்டேங்க. நல்லா காத்தடிக்குதுண்ணா, நல்லா இருக்கு. ஓ கோயில் வேலை நடக்குது. இதுக்குள்ளுக்கெல்லாம் முதல் வீடியோ எடுக்கலாம், இப்போ எடுக்கல. அதான் இந்த கோயில் எவ்வளோ காலம் கட்டி?
எங்களுக்கே சரியாக தெரியாது.
நீங்கள் அங்கேருந்து வந்துருக்கீங்க?
நான் இருக்கிற களவும்
கலாபூமியா? இங்கே சும்மா பூசைக்கு வந்த நீங்களோ?
உங்கள் வாகனம்
ஆ, சிவா சிவாட்ட போட்டிருக்கீங்க. இது என்ன நடக்குது?
ஐயா.
என்ன வேலை நடக்குது?
இப்போ இது கோர்ட்டில் கிடக்கு, கூலி வழக்கில் கிடக்கு.
என்ன என்ன வழக்கு?
இப்போ 8-10 வருஷமாக வழக்கில் கிடக்கு.
ஆ, அப்போ இப்போ திருவிழா நடக்குது இல்லையோ?
இப்போ வாரத்தானம் பண்ணி வேலைகள் நடக்குது.
என்ன பிரச்சனை?
வேலைகள் இந்த எல்லாம் இது நாரளி 10 நாள், பங்குனி 10 நாள், ஆடி அம்மன் திருவிழா 10 நாள்.
ஆ ஆ ஆ அவ்வளோதான். மற்றது இப்போ இன்றைக்கு நடக்கிறது ஒவ்வொரு நாளும் நடக்கிற பூசை.
இன்றைக்கு இப்போ நடக்கிற இந்த கவரி காப்பாட்டு சொல்லி அது நடந்து கொண்டிருக்கு.
ஓ, இப்போ இதுக்குள்ளுக்கு இருக்க அந்த குருக்கள் இருக்கிறவல்லோ பூசை செய்கிற அவையில் எங்கேருந்து வந்தவ?
ஓ, அதே நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்குனே.
அங்கே இல்லை இந்தியாக்காரரோ?
இங்கே தெல்லிப்பழையார் இங்கே வந்து இங்கே வீட்டில் இருக்கிறேன்.
ஆ, இங்கே ஐயர்னா. ஆ, இவ ஐயருக்குன்னு கட்டி கொடுத்துருக்கீங்கம்மா.
ஓ, யாரோ ஒரு ஆள் விடுவோம்
அப்போ உள்ளுக்கு அந்த வரலாற்றில் போட்டுருக்கீங்கம்மா, இந்தியாவில் இருந்த ஒரு ஐயர் வந்தவரா வந்து போட்டில்.
கேள்விப்பட்டு எனக்கும் சரியா தெரியல. ஐயா கேட்டால் தான் எல்லா விவரமும் தெரியும்.
ம்.
இந்த குருக்கள் ஐயா.
தான் எல்லாத்துக்கும் வேணா ஒரு நம்பர் எடுத்துங்க.
ஐயா உள்ளுக்கு போய் பிரசாதமும் வாங்கிட்டு வந்துட்டேன். நானும் போனான் தான், இல்லையாண்டு இல்லை, நான் வந்துட்டேன்.
இந்த குகனுடைய நம்பர் எடுத்துங்க.
ஃபோன் நம்பர் ஃபோட்டோ எடுக்க வைக்க போகிறீங்களா?
ஆமாம், எடுத்துங்க.
ட்ரஸ்ட் அவேர். ஆ சரி, நித்திய பூஜை. சரி, கூட திருவிழா.
எல்லாம் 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 இந்த முறைப்படி பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ, இங்கே வடையல் வருது பாருங்க. சாப்பிட வந்திருக்கிறோம். வட்டுக்கோட்டையிலேருந்து சாப்பிட வந்துருக்கா. மதுரா வட்டுக்கோட்டையிலேருந்து இங்கே சாப்பிட வந்திருக்கா பாருங்க கோயிலுக்கு. ஒவ்வொரு நாளும் பாரு வரா. ஆ சோறு
படுத்துட்டேன்.
தீர்த்தாக்கணி பாருங்க.
நம்ம கண்ட்ரோல் தானே. ஏசி ஆஃப் பண்ணிட்டுங்க.
ம். ஆ சொன்னீங்களா?
சொல் இல்லை அப்போ நம்ம சொல்ல முடியாது, இப்போ சொல்லலாம்ல. இப்போ நம்ம எல்லாரும் தெரியுது.
அது எல்லா பக்கம் சுற்றி நாலு பக்கம் மேசி.
ஆமாம், அதுதான் நாலு பக்கம் ஏசியை போட்டு நல்லா குளு குளு குளுன்னு இருந்தது.
எப்படி இருந்தது சாப்பாடு?
சாப்பாடு நல்லா இருக்கு. சாப்பாடு
உள்ளுக்கு இந்த கோயில் இது எப்படி இருக்கு?
போகும்போது ஞாபகப்படுத்துங்க. ஒரு 1/4 கிலோ அரிசியாக அதை எடுத்துன்னு போகிறேன்.
எங்கே இங்கே இருந்து அந்த இந்த அரிசி நெல்லா வேணுமா அரிசியாக வேணுமா?
ஊருக்கு அரிசியாக தான்.
ஆ சரி, நாங்கள் அது அங்கே விதைக்க போகிறீங்க.
நெல் எதுக்கு? நான் விதைக்க இயலாது, எனக்கு நிலமும் கிடையாது.
அது சரி. ஓ,
எதுக்குன்னா நினைவுக்கு ஒரு விஷயத்தை செய்யணும்,
அதை எடுத்துகிட்டு போகிறது. ம்.
அது எல்லாருக்கும் காட்டுறது.
ஆ, இதுதான் யாழ்ப்பாணத்து அரிசி. அது ஒவ்வொரு யாழ்ப்பாணம் அந்த இலங்கையில இந்த அரிசி இருக்குல்லோ, கிளிநொச்சி பக்கம் ஒரு அரிசியாக இருக்கும்.
ஆமாம், ஆ சரி,
ஒரே தான், ஆனால் வேறு வேறு நிறங்கள் வித்தியாசமாக இருக்கும்.
அதுதான் கொஞ்சம் ஒன்று பாருங்க. அங்கே சாப்பிட்டேன், அது இன்னும் கொஞ்சம் சிவப்பாக கொஞ்சம் உண்டாக இருந்தது.
ம். குண்டு குண்டாக இருக்கும் அது.
சிவப்பரிசி குண்டரிசின்னாங்க, அது வட்டரிசின்னாங்க.
ஓ, வட்ட அரிசி
அப்போ நம்ம ஊரில் வந்து சிவப்பரிசிங்கிறது வேற, அது புட்டுக்கெல்லாம் தயார் பண்ணுவாங்க.
வேறு. ஆ,
அங்கே உங்களுக்கு அங்கே சாப்பிட்றது வித்தியாசம் இருக்குதானே.
வித்தியாசம் நிறைய இருக்குது. அதான்.
ஸோ இப்போ நாம் இங்கே வந்து உணவு நல்லா இருக்குது, உணவோ இல்லை உணவு செய்யக்கூடிய விதமோ நம்மளுக்கு நான் ஒத்து வரலன்னு சொல்ல வரல.
ம்.
மற்றவங்களுக்கு சாப்பாடு வெள்ளையாக பார்த்துட்டு பார்த்துட்டு அங்கே இருக்கவங்களுக்கு சிவப்புன்னா அவங்களுக்கு பிடிக்கல.
ஓ ஆ அப்படி அது பார்த்தோன்னு ஒரு மாதிரி கிடக்குற அப்படி யோசிப்பினம்.
அதுதான் விஷயம். எனக்கு அப்படி இல்லை. ஆமாம், எனக்கு அப்படி இல்லை.
எனக்கு அப்படி இல்லை, எது நல்லதோ அதை தான் நான் கூட
எனக்கு இல்லை எதை வேணுமோ இருக்கு. பார்த்து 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 மாடு மாடு
சும்மா இதுக்கு வேறு
இல்லை, வேண்டாம் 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 வேண்டாம்.
பஞ்சாப் வளர்க்கக்கூடாது அப்படி.
ஒரு ஆமாம், அதுதான்.
அரே அதுதான் அவங்க சொன்னாங்க. நான் என்னை பொறுத்தவரையிலும் உணவு வந்து ஒரு பெருசாக எடுத்துக்க மாட்டேன். அதாவது
மோட்டர் பைக் 100 ரூபா. முதல் ஆக்கள் கண்டு வந்தால் இப்போ தனியாக மோட்டர் பைக் கண்டே வந்துட்டு தானே.
நடந்து போனால் கிடையாது. நடந்து போனால் 30 ரூபா.
ஆமாம். இப்போ கசுருனா கடற்கரை அடிக்கு வந்து நிற்கிறோம். இப்போ போய் பார்ப்போம் கடற்கரை என்ன.
குடிக்கல இல்லை, தண்ணி குடிக்கலன்னா கஷ்டம்.
ஓ தன்
அப்படி அப்படி உட்காரும்.
டீயோ ரீஃப்ரெஷ்மெண்ட்.
அம்மா
இது என்ன விலை?
இல்லை வேறு 50 ரூபா.
50 ரூபா.
எனக்கு அது கூட பிரச்சனை இல்லை.
பரவாயில்லை.
தண்ணி கொஞ்சமாவது போனால் தான் நம்மளுக்கு.
அங்கே இருக்குது தண்ணி, குடிக்கலாம், குடி தண்ணீர். ஃபில்டர் போட்டால் தான் அது, ஃபில்டர் போட்டோம் பைப் தண்ணி,
எது? ஐயோ அது பிரச்சனை இல்லையா.
அந்த சுடு தண்ணி.
சுடு தண்ணியாக குடிச்சிட்டா கொஞ்சம் நல்லம் இல்லையா?
ஓ அது சரி. இதில் இருப்பம்மா கொஞ்சம் நேரம் இது.
கை கொஞ்சம் கொஞ்சத்துக்கு கொஞ்சமாவது இது இப்போ இதுவாகும் இல்லையா எனக்கு.
ம்
இப்போ சரியாகி வரும்போது இந்த தண்ணி குடிக்கூடாதுன்னு இல்லை.
ம்
இப்போ வீட்டில் சாப்பிட்றது வேறு, சூடாக குடிச்சிடணும், சளி கரைச்சிடும்.
ம் உண்மைதான். அது இனி கடற்காற்று நன்னும். இது ஆட்கள் குறைவாக இருக்கிறோம் என்ன?
இந்த நேரத்தில் யார் வருவாங்க?
ம் வெயில் நேரம் வெள்ளைக்காரன் ரெண்டா வந்து ஊய்வாங்க. எங்களுடைய ஆக்கள் பின்னே இருந்தா மாதிரி வேணும்.
குடிச்சிட்டு ஓடுறது பாரு கார் எடுத்து.
அடிச்சு ஊற்றிட்டுது.
மழை பெய்யணும் பெய்யணும்னு ஆசைப்பட்டீங்க, ஆசைப்பட்டாயாடா தம்பி அப்படின்னு சொல்லலாம்.
நல்லா இருந்ததுண்ணா. இனி மழை காலம் தான்.
இதுதானே ஆசைப்பட்ட,
ஆ இதுக்கு தான் நான் ஆசைப்பட்டேன்.
இதுக்குதான் ஆசைப்பட்டாய் பாலகுமாரா அப்படின்னு ஒரு தலைப்பு வந்தது.
ம்
இதுதான்
சவுக்க மரம்.
மரம்.
ம் கசுருனா கடற்கரை நவீனமயப்படுத்திருக்கிறோம். இங்கே பாருங்க, இந்த முதலெல்லாம் சும்மா கொட்டில், இப்போ எல்லாம் நல்ல
ஒரே ஒரு காரணம், ஆபத்துல இருக்காங்களா, நேவி இருக்காங்க பாருங்க, நேவி இருக்காங்க.
ஆபத்தில் பார்க்குறது. ம் நேவி, ஸ்ரீலங்கா நேவி இதில் வந்து இதை பார்க்குறது. இதை பாருங்க, எத்தனை பேர் குளிக்கிறோம். பிரிட்டிஷ் வெள்ளக்காரங்க எல்லாம் வந்து குளிக்கணும்.
இந்த எனக்கு அதான் சொன்னேன், இந்த சொல்லுவாங்க, ஆனால் எனக்கு தெரியாது. போகிறாங்க வர்றாங்கன்னு சொன்னேன் இல்லையா?
ம்
ஒரு முறை கூட உங்களுக்கு அந்த யூடியூப்ல வந்து யூடியூப்ல வந்து சின்ன அந்த ரீல்ஸ் வந்து அனுப்பிச்சேன் பாருங்க.
ஓ
இதெல்லாம் எனக்கு இயற்கையோடு ஒட்டி வாழணும்,
இதில் நில்லுங்க சொல்கிறேன், நல்லா இருக்கும்.
மேலே ஆசை கிடையாது.
அது சரி. இதில் அது சேஃப்டிக்கு இதுக்கிறேன் நானே. வச்சுட்டு போய் இன்னும் தொலைஞ்ச போகிறா சொல்லிட்டீங்கன்னா ஐயோ வச்சுட்டு போட்டோம்.
அவரை என்ன வச்சு அப்புறம் பக்கத்தில் நம்ம நிற்கிறதுனால அவங்க சந்தேகம் வரும்.
அதான் சொல்லுங்க போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ்.
என்னை பொறுத்த வரைக்கும் அப்படியே கவனிச்சுட்டே போவேன். ஏற்பாடு எதாக இருந்தாலும் கொடுத்துருக்காரு.
இல்லைங்க இல்லைங்க. ஆலமரம் வச்சிருக்கணுமோ? ஆலமரம், இந்த ஆலமரம்.
அதை விட தடிமனா இருக்கு.
மழை தூருது. இந்த ஊஞ்சால் இருக்கு, அதை ஃபோட்டோ எடுக்க போறீங்களா? இந்த நல்லா இருக்கு. இங்கே பாருங்க கிடக்குற. நாங்கள் என்ன செய்வோம், சின்ன வயசுல வந்தா மட்டி இருக்கல்லோ, இந்த கிண்டி மட்டி வறுக்குவோம். வீட்டை ஒன்றை வச்சு சாப்பிடுவோம். இப்போ கிண்டினா வேற முள்ளுக்கு அப்படி மட்டி.
கண்டு
அது அது சும்மா பொழுதுபோக்குன்றது வந்து. அங்கால கடை தொழிலாளர் இல்லை, அங்கால சுழிபுரம் கடைசி. இதான் ஊஞ்சல். சவுக்க மரம் நல்லா இருக்கு. அப்படியே ஆடி போடாது குதிக்க வேண்டியான் போய்.
இந்த மரம் எப்படி இருக்கு?
இது நீ வளரும். இப்பதான் வச்சிருக்கிறோம் சவுக்க மரம்.
அது சொல்ல இந்த பட்டை மரம்,
இந்த பட்டை மரம் அது ஒரு வடிவா இருக்குண்ணே.
அதுதான் சொல்ல, பட்டை மரம் தான் வடிவா இருக்குங்க.
ஓ
இந்த மரம் இது இது வைக்கிறதுல விட்டுருங்க, வைக்கிறது கணக்கே இல்லை.
ஓ ஆ
இது எப்படி இருக்கு பாருங்க, பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க,
ஒரு ஒரு நல்லா இருக்கு.
வித்தியாசமா இருக்கு.
இந்த மரத்தை பார்த்துட்டு வடிவா இருக்குன்னு போறேன். ஒரு இயற்கை ஒரு இடத்துக்கு வித்தியாசமா இருக்காது. இப்படி இருக்கட்டும், நல்லா இருக்கு. சவுக்க மரம் தான் இது, பட்டுக்குது. அப்ப அதை தெரியாமல் அப்படியே வச்சிருக்கணும்.
என்ன சொல்லிட்டோம், என்ன வேணா சொல்லட்டும், இதை மாதிரி ஒரு அமையிறது கஷ்டம்.
உண்மைதான். இப்படி இடங்கள் என்ன, அந்த மரங்கள் இயற்கை
ஒரு அமிர்தராஜ் என்ன சொல்லுவார், அங்க இருக்கு இங்க இருக்கு அங்க இருக்கு வாயில சொல்லுவார், லைனா சொல்லுவாரு.
அதுவும் சரி.
ஒரு முறையும் கூட்டின்னு வர மாட்டாரு. இட்டுன்னு வந்து விட்டுட்டு சுதனன்ட்ட விட்டு போனா அவர் வயசுல பெரியவர், அவருக்கு காரைநகர் தான் கோயிலுக்கு.
இப்போ அவங்க இந்த கடற்கரையில வந்து வேறு என்னென்ன செய்தால் நல்லா இருக்க மாட்டேன் நீங்கள் நினைக்கிறீங்க ஒரு சுற்றுலா பயணியா?
இன்னும் கொஞ்சம் நிறைய காட்டேஜ் எல்லாம் பக்கத்துல கட்டினாங்கன்னா, அதாவது சுற்றுலா பயணிகள் வந்து தங்குறதுக்கு வசதியா இருக்கும்.
ஆ ஆ
இங்க ஊர்ல என்ன ஒரு சிக்கல் என்னன்னா, வாகன வசதிகள் ரொம்ப குறைவா இருக்கு.
ஓ
வாகன வசதிகளை மேம்படுத்தலாம்.
ஆ
அதுக்கு இங்க தன்னார்வலர்களுக்கு வந்து, அதாவது அவங்களோட இணைந்து சில வேலைகள் செய்யலாம்.
ஆ
எல்லாம் கோயில் கோயில் என்றால் இந்துக்கள் மட்டும்தான் வருவார்கள், அல்ல தமிழகத்தில் மட்டும்தான் வருவார்கள், மற்றவர்கள் அதை விரும்ப மாட்டார்கள்.
உண்மை.
இங்கே சூழல்கள் இருக்கும் பொழுது அயல் நாட்டு பயணிகள் வரும் பொழுது வெவ்வேறு கட்டணங்களாக வசூலிக்கிறார்கள்.
அதற்குரிய
அதுவும் தவறு. ஒரு கணக்கில் உள்ளூர் மக்களுக்கு 100 ரூபாய் என்றால் அவர்களுக்கு 200 அல்லது 500 ரூபாய் வாங்கினால் சரியாக இருக்கும் என்பது என்னுடைய எண்ணம், என்னுடைய கருத்தாக இருக்கும் அமைகிறது.
ஆ அந்த அதில் போய் பார்ப்போமா?
கல் கல் கல்.
மற்ற இப்போ தமிழ்நாடு கடற்கரையில பீச், இப்போ சென்னை மெரினா பீச், அது பெரிய பீச்.
ஆமாம், அது உலகத்திலே ரெண்டாவது பண்ணா அழக்கூடியது, ரெண்டாவது பெரிய நீளமான மொத்தம் 27 கிலோமீட்டர்.
அந்த இதோட அந்த கடை தண்ணி நல்லா கூடினது என்ன?